சரவணா.
சொல்லு பிரியா.
எல்லா பிரச்சனையும் சால்வ் ஆனதுக்கப்புறம் என்ன மிஸ் பண்ணுவியா?
நான் ஏன் மிஸ் பண்ண போகிறேன்?
ஆனால் நான் மிஸ் பண்ணுவேன். டெல்லி போனதுக்கப்புறம், ப்ரோக்ராம் ஹெட் ஆனதுக்கப்புறம், எல்லாமே நான் நினச்ச மாதிரி நடந்ததுக்கப்புறம் கூட உன்னை நான் மிஸ் பண்ணுவேன்.
நான் கூட உன்னை மிஸ் பண்ணுவேன் பிரியா. எல்லாமே நம்ம நினச்ச மாதிரி நடந்ததுக்கு அப்புறமும் I will miss you. Take care.
Done.
Kanchipuram Varamahalakshmi silks வழங்கும் டும் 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 நமது கலைஞர் தொலைக்காட்சியில் திங்கள் முதல் வெள்ளி வரை இரவு 7:30 மணிக்கு.
வழங்குவோர் Kanchipuram Varamahalakshmi silks, powered by KAG waterproof tiles, உறுதியும் நீண்ட ஆயுளும். இணைந்து வழங்குவோர் ஃபென்டாஸ்டிக் ஜெயச்சந்திரன் டெக்ஸ்டைல்ஸின் தீபாவளி விற்பனை, கல்யாண் ஜுவல்லர்ஸ், LIC Jeevan Rakshak திட்டம், LIC வாழும்போதும் வாழ்க்கைக்கு பிறகும் மற்றும் MTR gulab jamun.